இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, முன்ன பதினாலு ஆர்பிஎம் வச்சு பார்த்தீங்கன்னா லோடாகி போச்சு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ பதினஞ்சு ஆர்பிஎம் வச்சு வெளியே ஒரு ரெண்டு அடி மட்டும் விட்டுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நண்பா. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுட்டு இருக்கிறோம். லோ ஃபஸ்ட்டில் பதினஞ்சு ஆர்பிஎம், அதுக்கும் பார்த்தீங்கன்னா கிளர்ச்சியில் காலை வச்சு வச்சே தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா படுக்க திட்டாங்க பாருங்க, கரெக்டாக உள்ளே இழுக்கணும், இல்லைன்னு வச்சுக்கங்களேன் நல்லா மண்டை மண்டையாக மண்டை மண்டையாக கட் பண்ணி விட்டு போயிடும். சோளம் பாருங்க வருது. பழைய அறுபது ஹெச்பியோட இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது ஃபஸ்ட்டு கீரில். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளர்ச்சியில் காலை வச்சு காலை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா லோட் ஆயிடுது, நம்ம ஒருத்தரார சமாளிக்கவும் முடியல. தண்ணியும் பார்த்தீங்கன்னா இல்லை, வெப்ப சோழி சுத்தம். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஹேண்டில் பண்ணிட ஃபர்ஸ்ட்லேயே ஓட்டுங்க. மக்காசோளம் கூட செகண்டில், மக்காசோளம்லாம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செகண்டில் தான் ஓடுது. எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபஸ்ட்டில் ஓடுது, நான் செகண்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தட்டே நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே பாதியில் தான் ஓட்டுறேன், ஃபுல்லாக லோட் ஆகுது. மற்ற வண்டிலாம் இப்போ நினச்சி பாருங்கள், அறுபது ஹெச்பிக்கே இந்த இதுனா ஐம்பத்தஞ்சு ஹெச்பிலாம் பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சு ஓடும். இப்படி விட்டுட்டோம்னா போதும், அது அது தான் வேலையை காட்டிடுது. இப்படி தான் நண்பா விட்டுட்டேன் ஃபுல்லாக. கரெக்டாக போய் தளவு முடிஞ்சுது, அந்த இடத்துல லோட் ஆகுது. இந்த மாதிரி வெகு வித்த வேலையை காட்டி விட்டுருது நமக்கு. ஒரு வேளை வாய்க்கால கீக்கால நிறைகிட்டே வருதோ, லோடாகுது லோடாகுது லோடாகுது. கரெக்டாக இந்த தளவில் போய் முடிஞ்சது, அந்த இடத்துல லோடு கிரஷர் லோடாயிருச்சு. பயங்கரமாக வேலை பெண்டு வாங்கிருச்சு. வாழ்க்கையிலேயே இந்த வண்டியில் இவ்வளோ வேலை செஞ்சுருக்க மாட்டேன். வந்ததுலேருந்து அக்கடான்னு ஓடிக்கிட்டு இருந்தது. போட்டு நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி எடுத்துருச்சு கொஞ்ச நேரத்தில். எனக்கு கொஞ்சம் திமிர் இருக்குது நண்பா. என்னதான் கஷ்டப்பட்டனாலும் அனுபவப்பட்டனாலும் அந்த ஃபுல் கட்டுறபாரு தான் பிடிக்க சொல்லுது. ஏன்னா டைம் அதிகமாகுமேன்னு சொல்லி, காட்டுக்காரங்க பாவம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் கஷ்டப்படுறது அந்த திமிரு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? அப்படியாவது விவசாயிகள் பொழைக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.